வங்கதேசம் இனி ஹிந்துக்களுக்கும் சொந்தம். பதினேழு வருஷம் கழிச்சு நடந்த அதிரடி மாற்றம். ஷேக் ஹசீனா அவுட். இப்போ அடுத்த பிரதமர் இவர்தானா? வங்கதேசத்தில் ஹிந்துக்களின் நிலை இனி என்ன ஆகும்? அறுபது செகண்ட்ல சொல்றேன், கேளுங்க. கடந்த சில மாசமா வங்கதேசத்துல ஹிந்துக்களுக்கு எதிரா பயங்கர வன்முறை நடக்குது. எல்லாரும் பயத்துல இருக்கிறப்போ ஒரு முக்கியமான மனுஷன் லண்டன்ல இருந்து இப்போ வங்கதேசம் வந்திருக்காரு. அவர்தான் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவோட மகன் தாரிக் ரஹ்மான். பதினேழு வருஷம் கழிச்சு நாடு திரும்பிய இவரு வந்த உடனே செஞ்ச காரியம் மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. விமான நிலையத்துல இறங்குன உடனே காலணிகளை கழட்டிட்டு தாய் மண்ண கையில எடுத்து அழுதுட்டே பேசினாரு. முஸ்லிம்கள், ஹிந்துக்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள்னு இது எல்லாருக்குமான நாடுன்னு ஒரு அதிரடி ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நம்ம தமிழ்நாட்டுல எப்படி எல்லா மதத்தினரும் ஒற்றுமையா இருக்கமோ அதே மாதிரி ஒரு வங்கதேசத்தை உருவாக்குவேன்னு சொல்லியிருக்காரு. இது அங்க இருக்கிற லட்சக்கணக்கான ஹிந்துக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பதற்றம் குறையல. ராஜ்பாரி மாவட்டத்துல அம்ரித் மொண்டல்ங்கிற ஹிந்து இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கம் அமைதி பேச்சு, இன்னொரு பக்கம் வன்முறை. இதுதான் இப்போதைய வங்கதேசம். வர்ற பிப்ரவரி மாசம் அங்க தேர்தல் நடக்கப் போகுது. ஷேக் ஹசீனா கட்சிக்கு தடை விதிச்சதால தாரிக் ரஹ்மான் தான் அடுத்த பிரதமரா வருவாருன்னு கணிக்கப்படுது. சட்டம் ஒழுங்குதான் இப்போ அவரோட முதல் சவால். பதினேழு வருஷம் வனவாசம் முடிஞ்சு வந்திருக்கிற இந்த நிழல் பிரதமர் வங்கதேசத்தை மாற்றுவாரா? அண்டை நாட்டுல அமைதி நிலவுனாதான் இந்தியாவுக்கும் அது பாதுகாப்பு. தாரிக் ரஹ்மானின் இந்த பேச்சு வெறும் தேர்தல் வாக்குறுதியா இல்ல உண்மையாவே ஹிந்துக்களை காப்பாத்துமான்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். வங்கதேசத்துல ஹிந்துக்கள் இனி பாதுகாப்பா இருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற உடனுக்குடன் செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வங்கதேசம் இனி ஹிந்துக்களுக்கும் சொந்தம்.